Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்ட் டூ பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம இருபத்தைந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இருபத்தைந்து வினாக்கள் பார்க்கலாம். இருபத்து ஆறாவது கேள்வி. இதற்கு முந்தைய வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Answer option B doctor C Natesanar. இருபத்தி ஏழாவது கேள்வி. மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு. இருபத்தி எட்டாவது கேள்வி. நடேசனார் பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதத்தில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை எங்கு நிறுவினார்? திராவிடர் சங்க தங்கும் விடுதியை எங்கு நிறுவினார்? Answer option C Thiruvallikeni. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தால் தொடங்கப்பட்ட செய்தித்தாள் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விடுதலை. முப்பதாவது கேள்வி. விக்டோரியா பொது அரங்கில் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை எப்பொழுது வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர். முப்பத்தி ஓராவது கேள்வி. நீதி கட்சி காங்கிரஸை எவ்வாறு விமர்சித்தது? நீதி கட்சி காங்கிரஸை எவ்வாறு விமர்சித்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிராமணர்களின் கட்சி. முப்பத்து இரண்டாவது கேள்வி. காங்கிரஸ் நீதி கட்சியிடம் இருந்து ஆட்சியை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு. முப்பத்து மூன்றாவது கேள்வி. ஆயிரத்து முன் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் வென்றதை அடுத்து முதல்வராக பதவியேற்றவர் யார்? Answer option A Rajagopalachari. முப்பத்து நான்காவது கேள்வி. தமிழகத்தில் விற்பனை வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது புனித ஜார்ஜ் கோட்டையில் யாருடைய தலைமையில் சுதந்திர திருநாள் கொண்டாடப்பட்டது?
Answer option A Omandur Ramasamy. முப்பத்து ஆறாவது கேள்வி, சென்னை மாகாணத்தில் ஜமீன்தாரி முறை யாருடைய ஆட்சி காலத்தில் ஒழிக்கப்பட்டது? Answer option A Omandur Ramasamy. முப்பத்து ஏழாவது கேள்வி, ஆந்திர மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அக்டோபர் ஒன்று அன்று உதயமானதும் அம்மாநிலத்தின் முதல்வராக பணியேற்றிய பணியேற்றவர் யார்? ஆந்திர மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அக்டோபர் ஒன்று அன்று உதயமானதும் அம்மாநிலத்தின் முதல்வராக பணியே பணியாற்றியவர் யார்? Answer option D T Prakasam. முப்பத்தி எட்டாவது கேள்வி, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? Answer option B Rajagopalachari. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்காக காமராசர் திட்டம் எனப்படும் கே பிளானை காமராசர் கொண்டு வந்த ஆண்டு? காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்காக காமராசர் திட்டம் எனப்படும் கே பிளானை காமராசர் கொண்டு வந்த ஆண்டு? Answer option D answer option D ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று. நாற்பதாவது கேள்வி, காமராசர் ஆட்சியில் தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, சென்னை மாகாணத்தில் இந்தியை பரப்புவதற்காக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் எத்தனை மையங்கள் தொடங்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, சென்னை மாகாண மக்களின் மேல் பிராமணர்களின் பண்பாட்டு ஆதிக்கமே மீண்டும் இந்தி வடிவில் வருகிறது என கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தை பெரியார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எங்கு நடந்த சுயமரியாதை மாநாட்டில் இந்தி எதிர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் டி நன்னிலம். நாற்பத்தி நான்காவது கேள்வி, இந்திய எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்றதால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கைது செய்யப்பட்டு காவலில் இருந்தபோதே உயிரிழந்தவர் உயிரிழந்தவர் யார்? இந்திய எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்றதால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கைது செய்யப்பட்டு காவலில் இருந்தபோதே உயிரிழந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, நடராசன் மற்றும் தாளமுத்து. அடுத்ததா நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, திராவிடர் கழகம் யாரை தளபதியாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் இரண்டு அன்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கியது? Answer option B C N Annadurai. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே பத்து. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் முதல்வராக எந்த ஆண்டு பதவியேற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தந்தை பெரியாரால் திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆன நாள் எது? அறிஞர் அண்ணா முதலமைச்சரான நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு மார்ச் ஆறு. கடைசியாக ஐம்பதாவது கேள்வி, சென்னை மாநிலம் என்று அழைக்கப்பட்ட பெயர் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் எது? சென்னை மாநிலம் என்று அழைக்கப்பட்ட பெயர் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது ஜனவரி பதினாலு. அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி நம்ம இருபத்தைந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் போட்ட கொஷின்ஸ். அண்ட் இதனுடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு எழுதாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஐம்பத்தி ஓராவது கேள்வியிலேருந்து அடுத்ததாக எண்பத்தி ஐந்தாவது கேள்வி வரைக்கும் ஒரு மற்ற அதாவது ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தைந்து வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.